எங்க கண்ணன் எப்பேற்பட்டவர் தெரியுமா? தூது நடந்தவர். இந்த பெருமெல்லாம் உங்க ராமனுக்கு உண்டான்னு கேட்டா. நம்ம சொல்லிண்டே பொருளே, நாங்க சொல்றோம் பாருங்க, எங்க கண்ணன் பாண்டவர்களுக்காக தூது நடந்தான், உங்கள் ராமன் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்ட உடனே இந்த கேள்வி பராசர பட்டர் இடத்துல கேட்கப்பட்டது. பராசர பட்டர் ஸ்ரீ ராமபக்ஷபாதின்னு பேர் எடுத்தவர். அவருக்கு ராமன் தான் ரொம்ப பிடிக்கும். வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவா. அவர் எப்பவும் ராமனை பத்தியே பேசிட்டு இருக்காரேங்கிறதுனாலே ஒரு சமயம் அவரை உபன்யாசத்திற்கு அழைத்தார்கள். நம்ம தியாக பிரம்மகான சபால கூப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, இங்க வரணும், வாணி மஹால்ல வந்து தேவரீர் பேசணும் அப்படின்னு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. என்ன தலைப்பு அப்படின்னார் அவர் ரொம்ப கம்பீரமா கேட்டார். அவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்துட்டு நம்ம சபையினுடைய நிர்வாகிகளை பார்த்துட்டு, சுவாமி கிருஷ்ண வைபவம்னு தலைப்பு போடுங்கோ, எப்ப பார்த்தாலும் ராம விருத்தாந்தம் தான் சொல்லிகிட்டே இருக்கார், புதுசு புதுசா சொல்றார், நவம் நவமா அர்த்தங்களை சொல்றார், ஆனா ஒன்னுத்தையே தான் சொல்லிட்டு இருக்கார், அதனால நீங்கள் கிருஷ்ண வைபவம்னு போட்டா தேவலை, நாங்கள்லாம் எல்லாரும் வந்துடுறோம், எட்நூத்தி சொச்சம் இருக்கைகளும் நிரம்புகிற அளவுக்கு வந்துடுறோம்னுட்டா. அப்படியா, ஸ்ரீ கிருஷ்ண வைபவம் அப்படின்னு இவ தலைப்பை கொடுத்துட்டா. எத்தனை மணிக்கு உபன்யாசம்? ஏழுல இருந்து எட்டரைன்னா வந்துட்டார் ஏழு மணிக்கு. வெளியிலெல்லாம் நின்றுட்டு இருந்தா. சில பேர் கச்சேரி பண்ணா, இப்போ நேற்றுக்கெல்லாம் கூட செய்திகள்லாம் எங்கேயோ பார்த்தேன், கச்சேரி சில பேர் பண்றான்னு சொன்னா எங்கேயோ வெளியிலெல்லாம் நின்று கேட்கறா, உள்ளுக்குள்ள இடம் போறல, வெளியில நிற்கிறா, டிவியில பார்க்கறா, யூடியூப்ல பார்க்கறா, அந்த மாதிரிலாம் நடக்கிறது இல்லையோ. இப்போ பட்டருடைய உபன்யாசம் எல்லாரும் வந்தாச்சு, பெருங்கூட்டமா அத்தனை பேரும் இருக்கா. ஸ்ரீகிருஷ்ண வைபவம்னு தலைப்பு. முதல்ல என்ன தெரியுமா ஆரம்பிச்சார்? ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம்னு சொன்னார். சரி, முதல்ல மங்களாச்சரண ஸ்லோகம், அது என்ன வேணும்னா சொல்லலாம், இதைத்தான் சொல்லணும்னு நிர்பந்தம் எல்லாம் இல்லை. உபன்யாசம் ஆரம்பிப்பதற்கு முன்பு அடியேன் கூட ஒரு நாலைந்து ஸ்லோகங்கள், ஒன்று ரெண்டு பாசுரங்கள்லாம் சொல்றேன் இல்லையோ, அது எதுக்குன்னா இந்த உபன்யாசம் பண்றோம்னா இதை நாமா பேசுகிறோம், ஒன்றரை மணி காலம் இந்த அர்த்தங்களை எல்லாம் சொல்லுவதற்கு நமக்கு என்ன சக்தி இருக்கிறது? ஒரு சக்தியும் கிடையாது. அப்ப ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா எட்டரை மணி வரைக்கும் இதை சரியாக பூர்த்தி பண்ணி தர வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கு பாருங்கோ, அந்த பொறுப்பை நான் அந்த தெய்வங்களிடத்தை ஒப்படைக்கிறேன், இது நீங்க தான் பார்த்து கொள்ள வேண்டும். வேதாந்த தேசிகன் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல ரொம்ப அழகா பாடுறார். விசேஷவித் பாரிஷதேஷு நாத விதக்த கோஷ்டி சமராங்கணேஷு ஜிகீஷதோமே கவிதார்க்கிகேந்திரான் ஜிஹ்வாக்ர சிம்ஹாசனம் அபியுபேயாகான்னு பாடுறார். எந்த சபைக்கு நான் போய் அமர்ந்தாலும் என்னை பேசச் சொல்லும் போதெல்லாம் பெருமானே ஹயக்ரீவனே, உன்னிடத்திலே நான் பிரார்த்தனையை வைக்கிறேன், ஒரு சிம்மாசனத்தை எடுத்துண்டு வந்து என் நாக்கில் போட்டுண்டு நீ ஜம்முன்னு உக்காந்துடு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீ பார்த்துப்ப, எனக்கு ஒரு வேலையும் கிடையாது அப்படின்னு ஆனானப்பட்ட கவிதார்க்கிக சிம்மம் வேதாந்த தேசிகனே அப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இப்ப நாமளா ஏழுல இருந்து எட்டரை வரைக்கும் பேசுறோம். அப்ப முதல்ல நாலஞ்சு ஸ்லோகங்கள் இந்த ரெண்டு பாசுரங்கள்லாம் சொல்றது எதுக்காகன்னா, முதல்ல தேவப்பெருமாளை கூட்டுக்கிறேன், அப்புறம் பெருந்தேவி தாயாரை கூப்பிட்டுக்கிறேன், ஆண்டாள் மார்கழி மாதத்தினுடைய ஒப்புயர்வற்ற நாயகி அவளை கூப்பிட்டுக்கிறேன், பெருமானாரை கூப்பிட்டுக்கிறேன், ஆச்சாரியர்களை கூப்பிட்டுக்கிறேன், முக்கியமா காஞ்சி கீர்த்திமூர்த்தி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர அண்ணங்கராச்சாரிய சுவாமி, ஏன்னா அவருடைய புத்தகங்களை பார்த்து தான் ஏதோ இந்த அர்த்தங்களை எல்லாம் சொல்லுகிறோம்.
அவரை துணைக்கு கூப்பிட்டுக்கிறேன். வேதாந்த தேசிகன் ஹயக்ரீவ பெருமானை கூப்பிட்டார். அடியன் அண்ணங்கராச்சாரிய சுவாமியை கூப்பிடுகிறேன். அவ்வளவுதான் வேறுபாடு, அவ்வளவுதான் வித்தியாசம். எதுக்கு இதெல்லாம் அவர்கள் தான் நடத்தி வைக்கணும். அதை போல ஆரம்பத்துல என்ன ஸ்லோகம் வேணும்னாலும் சொல்லலாம். அது நமக்கு ஒரு பிடிமானத்துக்காக இவாள்லாம் காப்பாற்றணும்னு ஒரு வேண்டுதல் அது. அதை போல பராசர பட்டர் அவருக்கு ரொம்ப பிடித்தவர் ராமன். அதனால முதல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார் போல் இருக்கு. இதுக்கு மேல கண்ணனுடைய வைபவத்தை சொல்லுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா. அவர் அடுத்து ஸ்ரீராம ராம ராமே தீ ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னார். இப்ப ரெண்டாவது ஸ்லோகமும் சொல்லியாச்சு, அதுவும் ராமனை பத்தியே இருக்கு, போகட்டும். இதுவும் மங்களாச்சரணத்திலே சேரும். தொடக்கத்துல சொல்ற ஸ்லோகங்கள்ல இதுவும் ஒன்றாக இருக்கக்கூடும். இனிமே கிருஷ்ண வைபவம் தான் நம்பியிருந்திருந்தா. அடுத்ததை ஆரம்பிச்சார். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் அநேக அவதாரங்களை செய்கிறான் அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் தெம்பா இருந்தது. பகவான் நிறைய அவதாரங்களை பண்றாருன்னு சொல்லிட்டார். நேர கிருஷ்ணாவதாரத்துக்கு தான் ஜம்ப் பண்ண போறாருன்னு நினைச்சுட்டு இருந்தா. அதிலே ராமாவதாரம் ஒன்றுன்னார். கேட்கறவா பார்த்தா, ஓ முதல்ல இதுக்கு முன்னாடி நடந்த அவதாரம் ராமாவதாரம் தானே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிட்டு சுருக்கமா சொல்லிட்டு, இப்ப சீரியல் பார்த்தா கூட நேத்து நடந்ததுல ஒரு துளி காண்பிச்சுட்டு தான் இன்னைக்கு தொடங்குறா. அப்படித்தானே நடக்கிறது. ரீகேப்னு ஒரு எழுத்துக்களை போட்டுடுவா. நேற்றுக்கு நீங்க இது வரைக்கும் பார்த்தீங்கோ, இன்னைக்கு இதுலேருந்து தொடர்ச்சியை இங்கே பார்க்க போறீங்கோ, அதனால ராமாவதாரத்தை கொஞ்சம் போட்டுட்டு ரீகேப்னு போட்டுட்டு அப்புறம் கிருஷ்ணாவதாரம்னு நினைச்சா ஒன்றரை மணி நேரத்துக்கும் அவர் கிருஷ்ணாவதாரத்துக்கு வரவே இல்லை. ஏழு மணிக்கு ஆரம்பிச்சது எட்டு இருபத்தஞ்சு ஆச்சு. எட்டு இருபத்தஞ்சு ஆச்சுன்னா நம்முடைய ரகுநாதன் சுவாமி எப்படியுமே மேலே வருவார் இல்லையோ, அதை போல வந்தார். மேலே வந்துட்டு, சுவாமி தலைப்பு ஞாபகம் இருக்கா உமக்கு? கிருஷ்ண வைபவம்னு கொடுத்துருக்கோம், நீர் வந்து ராமனை பற்றியே பேசிட்டு இருக்கீர் அப்படின்னா பட்டர்னு சொல்லிவிடுவார். ரகுநாதனா இருந்துன்னு நீர் இப்படி கேட்கலாமான்னு கேட்பார். என்ன ராமன் பேர் தான் அவருக்கே வச்சிருக்காருன்னா, கிருஷ்ண வைபவம்னு கொடுத்துருக்கோம் தலைப்பு, ராமனை பற்றியே சொல்லிட்டு இருக்கீரேன்னால் சொல்றேன் சுவாமி அவசரப்படாதீங்கன்னுட்டார் பட்டர். இரும் சுவாமி சொல்றேன், ஏன் அவசரப்படுறீர், இன்னும் நேரம் இருக்கோ இல்லையோன்னார். என்ன சுவாமி நேரம் இருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அவகாசம், இது அதுக்குள்ள எப்படி என்ன சொல்ல முடியும்னா கடைசியில முடிச்சார் பாருங்கோ. இத்தனை நேரம் ராமனுக்கு என்னென்ன பெருமைகள் சொல்லப்பட்டதோ அத்தனை பெருமைகளும் உங்கள் கண்ணனுக்கும் உண்டுன்னார். இந்த பெருமையெல்லாம் கண்ணனுக்கும் உண்டு, இதுதான் கிருஷ்ண வைபவம்னு முடிச்சுட்டார். இது என்ன ரொம்ப நன்னா இருக்கே, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இதுதான் கிருஷ்ண வைபவம்னு சொன்னா இது எப்படி இருக்கும்? ஒரு கேள்வி தாள் ஸ்கூல்ல ஒரு பிள்ளைக்கு கொடுக்கப்பட்டது. ஏதேனும் ஐந்து சொற்களை நீங்கள் எழுதுக அப்படின்னு கொடுத்திருந்தா. என்ன கொடுத்திருந்தா? ஏதேனும் ஐந்து சொற்களை நீங்கள் எழுதுக. பிள்ளைக்கு என்ன தெரியுமா எழுதினா? ஒன்று ஏதேனும், ரெண்டு ஐந்து, மூணு சொற்களை, நான்கு நீங்கள், அஞ்சு எழுதுக. அஞ்சு சொற்கள் ஆச்சா இல்லையா? இப்போ அஞ்சு வாக்கியங்களை எழுதுகன்னு கேட்டாலும் இல்லையோ, ஏதேனும் ஐந்து வாக்கியங்களை அல்லது ஐந்து சொற்களை எழுதுகன்னா இவன் அதையே பிரித்து ஒன்று ஒன்றா எழுதிட்டான், அஞ்சு சொற்கள் ஆகி போச்சுன்னா. இப்போ பட்டர் பண்ண காலக்ஷேபம் அப்படித்தானே இருக்கு. எல்லாத்தையும் ராம வைபவத்தை மொத்தமாக சொல்லிட்டு முடிக்கிறச்சே இந்த பெருமையெல்லாம் கண்ணனுக்கும் உண்டு, அதைத்தான் நான் சொல்றேன்னால் எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டது. அவர்கிட்ட போய் கேட்டா, இது நியாயமா சுவாமின்னா அவர் சொல்லிட்டார், இது உங்க தப்பு, இந்த தலைப்பை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கவே கூடாதுன்னார். இல்லை நான் ஒப்புக்கொண்டிருக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம், ஆனா நான் நியாயம் சேர்த்துட்டேன், இதெல்லாம் கண்ணனுக்கு உண்டுன்னு தானே சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னார். ஓ, இவர் ராமபக்ஷபாதி, இவரை சொல்லி குற்றம் கிடையாது, இவருக்கு ராமன் அத்தனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பக்தர்கள்லாம் கேட்டா, எங்க கண்ணன் தூதெல்லாம் நடந்திருக்கான் சுவாமி, தூது போனான் பெருமான். தூதன்னா என்ன அர்த்தம்? ஒரு சேவகன். நாய்க்கழுத்திலே ஓலை கட்டி அனுப்புமா போலேன்னு உரையாசிரியர்கள்லாம் சொல்லுவா. தூது போறதுங்கிறது அது பெரிய ஆசாமிலாம் செய்யவே மாட்டாளாம், ரொம்ப சாதாரணமானவா, தாழ்ந்தவர்கள் செய்கிற பணி அது, ஒரு வேலைக்காரன் செய்கிற பணி அது. அதுக்கு என்னத்தை உபமானமா சொல்றான்னா, நாய்க்கழுத்துல ஓலை கட்டி அனுப்புறா போலே. அந்த நாள்லலாம் வீட்டோட இருக்கிற நாய்க்கழுத்துல ஒரு ஓலையில எழுதி அனுப்புவாளாம். அதுக்கு எங்கே போய் நிற்கணும்னு சரியா தெரியுமா? அது ஏதோ ஒரு ஊரை தாண்டி ஒரு கிராமத்தை தாண்டி எந்த வீட்டில் போய் நிற்கணுமோ அங்கே போய் நாக்கை தொங்க போட்டு வாழை குழைச்சிட்டு அங்கே போய் நின்றுதுன்னா அந்த வீட்டுக்காரன் அந்த ஓலையை பார்ப்பாளாம். ஓலையை பார்த்துட்டு இதில் இப்படி எழுதியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன விஷயங்கிறத திரும்ப எழுதி அதன் கழுத்தில் திரும்பவும் ஓலையிட்டு திரும்பவும் எங்கேருந்து வந்ததோ அங்கே அனுப்பிச்சிருவான்னு ஒரு கதை உண்டு. இதை காஞ்சி சுவாமி ரொம்ப அழகாக ஒரு மகா காஞ்சி மகாவித்வான் பிரதிபா பயங்கரம் சுவாமி அழகாக ஒரு கதையினால சொல்லுவார். எவனோ ஒருத்தர் இருந்தான், ராமசுவாமின்னு ஒருத்தர் இருந்தானா, அந்த ராமசுவாமிங்கிறவன் தன்னுடைய நாயை அனுப்பிச்சிருக்கான், உறவினர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கான். அப்படி அனுப்பும்போது அவன் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ராமசுவாமியினுடைய என்னுடைய ராமசுவாமியினுடைய தவளை ஒன்று அது போய்விட்டது, எங்கேயோ போயிடுத்து ஒரு தவளை, ஒரு பாத்திரம் போயிடுத்துங்கிறத ராமசுவாமியினுடைய தவளை போய்விட்டது அப்படின்னு எழுதி அனுப்பிச்சிருக்கான். இது எங்கேயோ போச்சு, கொஞ்சம் தண்ணீரை பார்த்தது பாருங்க, நாக்க தொங்க விட்டு கொண்டு தண்ணீர் பருகுவதற்காக தலையை கொஞ்சம் அப்படி குனிஞ்சுண்டுது. அந்த ஓலை அந்த தண்ணீர்ல கொஞ்சம் அப்படியே தோய்ந்தது. தோஞ்ச உடனே தவளையில அந்த வாங்குற எழுத்து அழிஞ்சு போயிடுத்து. இது நேரம் அங்கே போச்சு, ராமசுவாமியினுடைய தலை போய்விட்டதுன்னு புரிஞ்சுட்டா புரிஞ்சுனுட்டாவா. உடனே மொத்த பேர் ஓடி வந்தா. இது ஒரு நாய் செய்யற வேலை, தூது போற வேலைங்கிறது. இதை போய் கண்ணன் செஞ்சு செய்யலாமா? செஞ்சிருக்கார் எங்க கண்ணன். எத்தனை எளியவனாக தன்னை ஆக்கி கொண்டிருக்கிறான். இதை மாதிரி உங்க ராமன் ஒரு நாள் தூது போனதுண்டான்னு கேட்டா. பட்டர் ரொம்ப அழகா சிரிச்சார். அந்த சிரிப்பே அழகா இருந்துதான். பக்கத்துல கூப்பிட்டாராம், இங்க வாங்கோ, என்ன கேட்டீங்கோ? கண்ணன் தூது போனா ராமன் தூது போலேன்னு தானே சொன்னீங்க. சுவாமி, உங்க கண்ணன் சாதாரண இடைப்பிள்ளை, யார் வேணும்னா தூது போன்னு சொல்லிடலாம். எங்க ராமன் ராஜா ராமன் சுவாமி, தசரதனுடைய அருமை பிள்ளை. சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. நீ தூது போன்னு சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. சொல்லியிருந்தா எங்க ராமன் போயிருந்திருப்பார்.
இது சொல்லாதவர்கள் குற்றமா, போகாத எங்கள் ராமன் குற்றமான்னு கேட்டுட்டார். யாராவது சொன்னாத்தானே போறதுக்கு, எவனுக்கும் நாவே எழமாட்டேன் என்கிறது. ராமனை பார்த்துட்டு ராஜாராமா நீ தூது போன்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? அவர் தயாராகத்தான் இருக்கார். நீங்க யாரும் சொல்லாம இருந்துட்டு கண்ணன் தூது போனான் கண்ணன் தூது போனான்னா இது ரொம்ப அநியாயமா இருக்கே அப்படின்னு இந்த இடத்துல பராசர பட்டர் அழகா கேள்வி கேட்கிறாராம். ஆக ராமன்கிறவன் அவன் கண்ணனை காட்டிலும் சிறந்தவன் ராம பக்தர்களாலே கொண்டாடப்படுகிறான். கண்ணன்கிறவன் ராமனை விட சிறந்தவன் என்று கிருஷ்ண பக்தர்களால கொண்டாடப்படுகின்றான். ராமன் வேறல்லன் கண்ணன் வேறல்லன்னு இந்த பொது ஜனம் இருக்கா பாருங்க, செகுலரா இருக்கிறவ அவ என்ன சொல்லிடுவா, எல்லாம் ஒண்ணுதான், ராமனும் ஒண்ணுதான் கண்ணனும் ஒண்ணுதான், என்னத்துக்காக இப்படி அடித்துக் கொள்கிறீர்கள்னா உண்மை அதுதான். ராமன் அவர் தான், கண்ணனும் அவர் தான். ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் இருக்கிற ஒத்துமைகளை பாருங்க. ராமாவதாரத்துல ராமன் மூத்தவன், பரதன் லக்ஷ்மணன் சத்ருகுணன்லாம் பின்னாடி பிறந்தாளா? லக்ஷ்மணன் அத்தனை கைங்கரியங்களை பண்ணினாரா? ராமன் பார்த்தார், இனிமே நாமளும் சேவகனா இருக்கிறதுல தான் சிறப்பு இருக்கு போல் இருக்கு, தலைவனாக இருப்பதிலே ஒன்று பெருமை இல்லைன்னு நினைச்சுண்டார். இதை வேடிக்கையா ஒரு கதையா சொல்லுவா. ராமாவதாரம் முடிய போற தருணம். அவர் என்ன பண்ணார், ஒரு பேப்பர் எடுத்துட்டார், பேனா எடுத்துட்டார். இந்த அவதாரத்தை நான் எப்படி செய்திருக்கிறேன், ஓஹோன்னு பண்ணியிருக்கேனா, முதற் பரிசு வாங்குகிற அளவுக்கு என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கிறதா, தங்கப்பதக்கம் எனக்குத்தானே அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணார். அப்பா பேச்செல்லாம் கேட்டிருக்கோம், தாய்மார்களை எல்லாம் மதிச்சிருக்கோம், தம்பிகளுக்கு நல்ல அண்ணனா இருந்திருக்கோம், மனைவிக்கு நல்ல கணவனா இருந்திருக்கோம், அதுக்கு மேலே ராவணனை முடிச்சிருக்கோம், பதினாலாயிரம் பேரை முடிச்சிருக்கோம், எத்தனையோ விட்டு கொடுத்திருக்கிறோம், எல்லாம் பார்த்தார். முதற் பரிசு தங்கப்பதக்கம் இந்த அவதாரத்திலே பெறுகிறவர் ராமன்னு தம் பேரை எழுத போனார் பாருங்கோ. தாயார் வந்து கையை பிடிச்சுட்டா. இத்தனை நாளா பொய் சொல்லாத இருந்துட்டு இப்ப ஒரு பொய் சொல்லணும்னு உமக்கு அபிப்பிராயமோன்னு கேட்டாளாம். இப்ப நான் என்ன பொய் சொன்னேன்? இல்ல தங்கப்பதக்கம்னு போட்டு உம்ம பேரை போடுறதுக்கு போறீரே, அவன் நான் தானே எல்லாம் பண்ணேன். அவ சொன்னா, நான் இல்லைன்னா இதெல்லாம் நீர் பண்ணிருக்கவே முடியாதே, பெரிய காரியம் ராவணனை முடிச்சதுன்னு சொன்னீரோ இல்லையோ சுவாமி, நீர் ராவணனை முடிப்பதற்காக பத்து மாசம் என் சக்திகளை எல்லாம் அடக்கி வைத்துக் கொண்டு அவன் வீட்டிலே சிறையிருந்தவள் நான். தனிச்சிறையில் விளப்புத்த கிளிமொழியாள்னு பாசுரம். நான் அவன் வீட்டில் போய் சிறை இருந்ததுனால தான் உம்மால ராவணனை முடிக்கவே முடிஞ்சுது. நான் மட்டும் போயிருந்தில்லைன்னா அது முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. இன்னொன்னு, எனக்கும் சக்தி இருக்குன்னு நான் ராவணனை முடிச்சிருந்தா அந்த வாய்ப்பே உமக்கு கிடைச்சிருக்காது. விட்டு கொடுத்தது நான், நீர் அவனை முடிக்கிறதுக்கு வழிவகை செய்தது நான். இத்தனையும் நான் பண்ணியிருக்கும் போது உம்ம பேரை எழுதுறது நன்னா இல்லை, என் பேரைத்தான் எழுதணும். ஏன்னா நான் சிறை இருந்திருக்கிறேன், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். பத்து மாசம் ராவண பவனத்திலே சிறையிருந்தவள் நான். சிறையிருந்தவளேத்தம் சொல்லுகிறது ஸ்ரீராமாயணத்தாலேன்னு பிளலோகாச்சாரியருடைய திருவாக்கு ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். நாம் எல்லாம் ராமாயணம்னா ராமன் கதைன்னு நினைச்சுட்டு இருக்கோம். உண்மையில அது ராமன் கதையே கிடையாது. சீதாயாச்சரிதம் மகதுன்னு வால்மீகியே சொல்லிட்டார்.
வால்மீகி என்ன சொல்றார்? இது சீதையினுடைய பெருமைகளை பேச வந்த காவியம், கூட கூட ஆங்காங்கே தொட்டுக்கொண்டு ராமன் பெருமை சொல்லப்படுகிறது அப்படின்னுட்டு வால்மீகியே சொல்லியிருக்கார். அப்ப சிறந்த காவியமாகிற ஸ்ரீராமாயணம் இருக்கே, அது சீதையினுடைய பெருமைகளைத்தான் எடுத்து சொல்லுகிறது. சீதாயாச்சரித்தம் மகத்துன்னு வால்மீகி சொல்லியிருக்கார். அதே போல சிறையிருந்த வளையத்தம் சொல்லுகிறது ஸ்ரீராமாயணத்தாலே என்று பிள்ளைலோகாச்சாரியருடைய ரொம்ப ஆச்சரியமான திருவாக்கு அமைந்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் வைத்துக்கொண்டு பார்க்கும்போது நிச்சயமாக ஸ்ரீராமாயணம் பிராட்டி வைபவம் பேசுறது. சிறை இருந்தாள் சொல்லிட்டார் இல்லையோ, ராமன் அப்பவே பார்த்தாராம், ஓஹோ இவ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த குதி குதிக்கிறா, தனக்கு தான் பெருமைங்கிறா, அடுத்த அவதாரம் நான் செய்ய போறதே ஜெயிலில் தாண்டா பார்த்துக்கலான்னுட்டார். பத்து மாசம் சிறை இருந்ததுக்கே பெருமைன்னா என்னுடைய அவதாரமே சிறையில் தான் நிகழப்போகிறது, பார்த்து கொள்ளலாம். சரி, ரெண்டாவது பரிசாவது தனக்கு கிடைக்குமான்னு பேர் எழுத போனார். அப்ப லக்ஷ்மணன் வந்துட்டான். அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணான்னா. ஏன்னு கேட்டார். அண்ணா நீ உன் பேர் எழுதுறது எப்ப மதனியாரே சண்டை போட்டு தனக்கான இடத்த பிடிச்சுட்டாளோ, இப்ப நானும் அதுக்கு தயாராயிட்டேன். வெள்ளிப்பதக்கம் உமக்கு கிடையாது, எனக்கு தான். ஏன்? நான் எல்லா தொண்டுகள்லாம் செஞ்சிருக்கேன், நான் அதெல்லாம் எதிர்பார்க்கிறவன் இல்லை தான். ஆனால் இப்போ கடைசியில் ஒரு போட்டின்னு வந்துடுத்து மதனியாரே கலந்துட்டானா நான் கலந்துக்க வேண்டாமா? எல்லா தொண்டுகளையும் அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு அடியன் பண்ணியிருக்கேன். இந்திரஜித்தை நான் இல்லைன்னா முடிச்சிருக்க முடியுமா? ராவணன் வரைக்கும் போவானே இந்திரஜித்து. அந்த இந்திரஜித்து இந்திரனையே வெற்றி கொண்டவன்கிறதுனால தான் இந்திரஜித்துன்னு பேரு. அவன் என்ன வரம் வாங்கி வச்சிருந்தான்? எவனொருத்தன் பதினான்கு ஆண்டுகள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறானோ. இன்னைக்கு நிறைய பேர் லக்ஷ்மணர்களாவே ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த நாள்ல ஒரு லக்ஷ்மணன் தான் இருந்திருக்கான். அது என்ன சுவாமி பதினாலு வருஷம் நான் தூங்கி நாற்பது வருஷம் ஆச்சுன்னு சொல்றவாள்லாம் இருப்பா. அப்ப பதினான்கு ஆண்டுகள் எவன் உறக்கம் இல்லாமல் இருந்து விழித்திருக்கிறானோ அவன் கையாலத்தான் எனக்கு மரணம்னு அவன் வரமெல்லாம் வாங்கி வச்சிருந்தான். அப்ப லக்ஷ்மணன் சொல்றார், இந்திரஜித்தை நான் முடிச்சில்லைன்னு சொன்னால் இந்திரஜித்து உங்களெல்லாம் போட்டு பார்த்துருப்பான், முடிச்சு விட்டுருப்பான். இப்ப நான் தானே செய்தேன், அதனால வெள்ளி பதக்கம் எனக்கு தானே. அவர் நிற்கவே இல்லை, வாங்கிட்டு போயிட்டே இருந்துட்டார். நான் தம்பியா பிறந்து எல்லா தொண்டுகளும் செய்தேன்னு சொன்னார் பாருங்கோ. ராமன் முடிவு பண்ணாராம், இனிவரும் பிறவிகளிலே நான் அண்ணனாலாம் பிறக்க போறதில்லை, நான் தம்பியா வரேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டார். இப்போ மூணாவது இருக்கிறது ஒரே ஒரு வெண்கல பதக்கம் தான் இருக்கு பார்த்தீங்களா. அதுல பேர் எழுத போனார். ஹனுமான் வந்து நின்னார். அந்த வெண்கல பதக்கம் தனக்குன்னார். ஏன்னா நான் தூது போகவே தான் சீதையே உமக்கு கிடைத்தாள். ஹனுமான்கிற கதாபாத்திரம் இல்லைன்னா ஸ்ரீராமாயணத்துல என்ன இருக்கு? நல்லா கவனிச்சு பாருங்க. சுந்தர காண்டம்னு ஏன் சொல்றோம்னா, சுந்தரனாகிற ஹனுமானுடைய பெருமை எந்த காண்டத்திலே சொல்லப்படுகிறதோ அது சுந்தர காண்டம். அப்ப அவன்தான் சுந்தரன், அவனாலத்தான் ராமாயணமே ராமாயணம் ஆயித்து. தூது போனவன் நான், அதனால எனக்கு தான் வாங்கினுட்டார். பெருமாள் முடிவு பண்ணார், அடுத்த அவதாரத்துல நான் வலுக்கட்டாயமா தூது போவேன்னுட்டார். பாண்டவர்கள் போ சொல்லி போனார்னு நினைச்சுக்காதீங்கோ. இவர் துடிக்கிறாராம், நான் தூது போயிட்டு வரட்டுமா, நான் வேணா போய் துரியோதனோட பேசிட்டு வரட்டுமா, நான் கௌரவ சபைக்கு போட்டுமா. தர்மபுத்திரன் பார்த்தானா, இவன் ஏன் இவ்வளோ தவிக்கிறான், தூது போகணும் தூது போகணும் துடிக்கிறான் என்னமோன்னு தர்மபுத்திரன் பார்த்தான். பகவானுடைய திருவுள்ளம் என்ன, இப்படித்தான் போன அவதாரத்துல ஹனுமான் போயிட்டு வந்துட்டு இருந்த அந்த வெங்கல பரிசையும் பெத்துண்டு போயிட்டார்.
அந்த பதக்கமும் எனக்கு இல்லாத போயிடுத்து. அதனால அடுத்த அவதாரத்திலே தங்கப்பதக்கமும் எனக்குத்தான், வெள்ளிப்பதக்கமும் எனக்குத்தான், வெண்கல பதக்கமும் எனக்குத்தான். அதற்கு தான் சிறைக்கூடத்திலேயே பிறந்தான், தான் பலராமனுக்கு தம்பியாக பிறந்தான், தான் தூது நடந்தான், பாண்டவர்களுக்காக கௌரவ சபையை நோக்கி தூது நடந்தான் பெருமான். இத்தனையும் செய்திருக்காரோ இல்லையோ. அப்ப கிருஷ்ணாவதாரம்ங்கிறது பார்க்க போனால் ராமாவதாரத்தை விட சிறந்ததாக அமைந்திருக்கிறது. இப்படிலாம் பரஸ்பரம் பேசிண்டே இருந்தா, இவர் சிறந்தவர் அவர் சிறந்தவர் சொல்லிண்டே போகும்போது கடைசியில ஒரு வார்த்தை அந்த கோகுலத்துல இருக்கிறவாள்லாம் என்ன தெரியுமா சொன்னா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த ஊர்ல மனத்துக்கினியான்னு ராமனை பாடுறதை நாங்கள் ஆக்ஷேபிக்கிறோம். உங்களுக்கு ராமனை பாடணும்னு ஆசை இருந்தா இருக்கவே இருக்கார் பலராமன், அவரை நன்னா பாடுங்கோ, நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். அந்த அயோத்தியா ராமனை பாடினது எங்களுக்கு தப்பாத்தான் படுறது. அப்ப சில சமரசம் பண்றதுக்கு சில கோபிகைகள்லாம் வந்தா, இந்த கிருஷ்ண பக்தர்களையும் ராம பக்தர்களையும் ஒருங்கிணைத்து இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுக்காதீங்கோ, நீங்க மறந்து போயிட்டீங்கோ போல் இருக்கு, நீங்களே பாருங்கோ, இந்த சிற்றில் இழைத்து விளையாடும் போது, சிற்றில் இழைத்து விளையாடுதல்னா மணல் வீடு கட்டி விளையாடுதல்னு அர்த்தம். இந்த கண்ணன் வந்தான்னா என்ன பண்ணுவார்னா, இவன் அந்த மண்ணு கல்லெல்லாம் கொண்டு வரச்சவே அதை காலால் உதைக்கிறது, இப்படி தள்ளுறது அப்படி தள்ளுறது, அந்த மணலை இவர்கள் பிசைந்து கொண்டு இருக்கும் போது அதை அப்படியே அத்தனையும் தள்ளி விடுறது, இதெல்லாம் பண்ணி ரொம்ப தொந்தரவு பண்றாரு இல்லையோ. அவ கண்ணன் வராத ஒரு இடத்துல போயிட்டு இவ விளையாடுவோம் அப்படின்னு நன்னா கட்டி முடிச்சு மேலே ஒரு சின்ன கல்லை எடுத்து அப்படியே வச்சு இந்த டாப்ல வைக்கிறதுன்னு சொல்லுவா சாதாரணமா. இந்த கடையிலெல்லாம் வாங்கி பசங்க கேக்கெல்லாம் சாப்பிட்றது பாருங்க, நான் கேட்பேன் அது மேலே என்ன என்னமோ செர்ரி பழம் மாதிரி வச்சிருக்காளேன்னுட்டா அதுதான் டாப்ல வைக்கிறது அப்படின்றா. அந்த மாதிரி மணல் வீடு கட்டி அந்த டாப்ல வைக்கிறதுக்கு ஏதோ போனா பாருங்க, கண்ணன் அங்கேருந்து பாட்டு பாடிண்டே நல்லா ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்கார். ஐயோயோ வந்துட்டானே, இத்தனை தூரம் மெனக்கெட்டு இத்தனை பண்ணியிருக்கோம்னா முதலே கை கூப்புறா, தயவு பண்ணி இதெல்லாம் தள்ளாதே, ரொம்ப கஷ்டப்பட்டு இதை கட்டியிருக்கோம் நாங்கள், இதற்கு எத்தனை மெனக்கட்டிருக்கோம் தெரியுமான்னு சொல்லிட்டே இருக்கிறச்சே அவர் பொறுத்துக்கவே மாட்டார். தன்னை விட்டுட்டு தன்னுடைய அடியவர்கள் இன்னொரு விஷயத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் ஆதரிக்கிறார்கள்னு சொன்னால் அதனை பொறுக்ககில்லான் பெருமான். அதனால ஓடி வந்து ஒரு உத உதச்சுட்டு தான் மறுவேலையை அவர் பார்க்கிறார். சீதைவாய் அமுதமுண்டாய் எங்கள் சித்தில் வந்து சிதையிலே. இவ என்ன பாட்டு பாடியிருக்கா பாருங்க. இப்ப ராமன் கிருஷ்ணன் பிரிஞ்சு சண்டை போட்டு இருக்கிற இதே பெண்கள், அப்ப கண்ணன் ஓடி வந்து அந்த சிற்றில் இழைத்து விளையாடும் போது அந்த மணல் வீட்டை இடிக்கிறேன் பார் உதைக்கிறேன் பார்னு அவர் வந்த போது இதே பெண்கள் ஒரு சேர கோரசா என்ன தெரியுமா பாடியிருக்கா, சீதைவாய் அமுதமுண்டாய் ஹே ராமனே எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே அப்படின்னு நீங்களே பாடியிருக்கீங்க. அப்ப கண்ணன் தான் ராமன்கிறது உங்களுக்கே தெரிஞ்சுதானே இருக்கு, இப்ப தேவையில்லாத இந்த சண்டை என்னத்துக்கு அப்படின்னு ஒரு மாதிரி சமாதானம் பண்ணினா. லீலா சுகர் ரொம்ப அழகா சொல்லுவார். யசோதை கண்ணனை மடியிலே கிடாத்தினாள், குழந்தைய தூங்க பண்றா. நன்னா தூங்கு, சீக்கிரம் தூங்கு, அம்மாக்கு கார்த்தால எழுந்து நிறைய வேலை இருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. குழந்தை சொல்லித்தான், கதை சொன்னா தான் தூங்குவேன், எப்பயும் கதை சொல்லுவியோ இல்லையோ இப்பவும் சொல்லு, கண்ணா உடம்பெல்லாம் அப்படியே விட்டு போறது வலி, எனக்கு ஏகப்பட்ட வேலைகள், இன்னைக்கு எவ்வளோ பேர் இன்னைக்கு சாப்பிட்டு போயிருக்கா தெரியுமா, கதை சொல்றதுக்கெல்லாம் தெம்பே கிடையாது, நீ தயவு பண்ணி தூங்கு. ஊஹும் மாட்டேன், நீ கதை சொன்னா தான் தூங்குவேன்.
சரி சொல்றேன், ஆனா நீ ஊன் கொட்டுன்னு கேட்டுட்டே இருக்கணும். நான் பாட்டுக்கு சொல்லிட்டு தூங்கியே கூட போயிடுவேன். நீ தூங்கி போயிட்டு நான் யாருக்கோ கதை சொல்லிட்டு இருந்தேன்னா சரியா வராது. நீ ஊன் கொட்டி கேட்கறியா? ஆ ஊன் கொட்டுறேம்மா அப்படின்னு தான் குழந்தை மடியிலே குழந்தையை கிடாத்தி கொண்டிருந்தாள். அயோத்தியான்னு ஒரு ஊர்னு ஆரம்பிச்சா. அவ்வளோ சந்தோஷமா கண்ணனுக்கு. ஐயோ ராம விற்த்தாந்தம் இன்னைக்கெல்லாம் கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ம் அப்படின்னு தான். அங்கே ராஜா தசரதன் அந்த பிஞ்சு கரங்களை இப்படி தட்டி தட்டி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது, ஆர்ப்பரித்தது குழந்தை. அவனுக்கு நெடுநாள் கழித்து நான்கு குழந்தைகள் பிறந்தார்கள். ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். ஜோர் ஜோர் அப்படின்னு சொல்லி ஹூன் தான். சீத்தையை கரம் பிடித்தான்னு சொன்ன உடனே மூஞ்சியெல்லாம் வெக்கமா அந்த பிஞ்சு குழந்தைக்கு. அத்தனை வெட்கத்தை அது வெளிக்காட்டியதாம். கைகேயி தாயாருடைய ஆணையின்படி வனமேகினான் ராமன். காட்டுக்கு போனா கொஞ்சம் வாடி போச்சான் மூஞ்சி. அதுக்கு மேல காட்டுக்கு போன இடத்துல பல சிரமங்கள். ராவணன் வந்தான், சீதையை அபகரித்தான்னா பேச்சு மூச்சே இல்லையா குழந்தைகிட்ட. என்னாச்சு என்னாச்சுன்னு பாக்குற. கண்ணா கேட்டுட்டு இருக்கியா இல்லையா? ஊன் சொல்லு சொல்லிட்டு இருந்தியன்னா அப்படியே அகல கண்களை விரித்து கொண்டு விட்டத்தை பார்த்தபடி அப்படியே இருக்கு குழந்தை. பேச்சு மூச்சே இல்லை, என்னாச்சு ஏதாச்சு தெரியலேன்னு உலுக்குகிறாள். திடீரென்று பிரக்ஞை வந்தவனாய், சுயநினைவு வந்தவனாய் அந்த கண்ணன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? லக்ஷ்மணா அந்த வில்லு அம்பும் கொண்டு வா, ராவணனை ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு தான் குழந்தை. இவ பார்த்தா என்ன சொல்லிட்டு இருக்குது, நான் கதை சொல்லிட்டு இருந்தா ஊன் தானே கொட்ட சொன்னேன், இது என்னமோ லக்ஷ்மணாவான்னு அவன் என்னமோ பக்கத்துல இருக்க மாதிரி கூப்பிட்டு இருக்கே, முதல்ல இவன் யார் அவனை கூப்பிடுறதுக்கு? ராமன் தான் லக்ஷ்மணாவான்னு கூப்பிடணும், நம்ம கண்ணன் என்னத்துக்கு லக்ஷ்மணாவான்னு கூப்பிட்டு இருக்கான்னு அவளுக்கு ஒன்றுமே புரியல. சுதாரிச்சுண்டு தான் பெருமான், அதாவது கண்ணன் சுதாரிச்சுண்டாராம். அதுக்கப்புறம் தான் ஐயோ நம்ம கதை கேட்டுண்டே இந்த அவதாரத்துலேருந்து அந்த அவதாரத்துக்கு பிரயாணம் பண்ணிட்டோம், பயணம் இங்கிருந்து அங்க போயாச்சு. அடியன் இதுல கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? யசோதை ரொம்ப நன்னா உபன்யாசம் பண்ணியிருக்கான்னு தெரியுது. இல்லைன்னா அந்த மாதிரி போக முடியுமா? இப்போ இந்த அவதாரத்துலேருந்து அந்த அவதாரத்துக்கு பகவான் டிராவல் பண்ற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமா கதையை சொல்லியிருக்கா அப்படின்னு தெரியறது இல்லையோ? அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு கதையை சொல்லியிருக்கா. சீத்தையை ராவணன் அபகரித்து கொண்டு போனான்னு உடனே அப்படியே அதிர்ந்து போனாராம் பெருமான். லக்ஷ்மணா வில்லும் அம்பும் கொண்டு வா, இப்போதே லங்கைக்கு போகிறோம், சண்டையிடுகிறோம்னு உடனே கண்ணா என்ன ஆச்சுன்னு அவர்கள், ஆ இல்லை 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 நீ மேலே சொல்லு மேலே சொல்லு. இதனால என்ன தெரிய வருகிறது? அந்த கண்ணனே கூட அவனுடைய ராம விருத்தாந்தத்தை அவன் கேட்கும் போது அவன் ராமனாகவே ஆகி போகிறான் என்று தேறுகிறதல்லவா? அதனால ராமன் வேறல்லன் கண்ணன் வேறல்லன் அப்படின்னு ஒரு மாதிரி சமாதானம் பண்ணி வச்சுட்டா. ஆனாலும் கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தார்கள். என்ன முடிவுன்னா, இருக்கட்டும், ராமனே கண்ணன், கண்ணனே ராமன், எல்லோரும் ஒப்புக்கொள்கிறோம். ஆனாலும் நாங்க ஒரு நிபந்தனை வைக்கிறோம். என்ன? முதல்ல கண்ணனை பாடணும், அப்புறம் வேணும்னா ராமனை பாடிக்கோங்க, அவ்வளவுதான் விஷயம். முதல்ல கண்ணனை பாடிட்டு அடுத்தது ராமனை பாடுங்கோள் சரின்னு ஒப்புக்கொண்டார்கள். புள்ளின்வாய் கீண்டானை. முதல்ல கிருஷ்ண விற்த்தாந்தம் பாடுறா. பகாசுரன்னு ஒருத்தன் வந்தான், கொக்கு போல வந்தான், கள்ள வேடம் கொண்டு வந்தான். அவனை ரொம்ப அனாயாசமா பகவான் முடிச்சுட்டார். வாயை பிளந்துண்டு ஒரு குகை இருக்கா போல ஒரு காட்சியை உருவாக்கி கொண்டு அவன் அத்தனை பேரையும் விழுங்கணும்னுட்டு தன்னுடைய அலகுகளை அகல விரித்து கொண்டு அவன் இருந்தான்.
அந்த வழியா போயிட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அவ சொன்னாலாம், ஒரு குழந்தை சொல்லித்தான், ஏய் அங்க பாருங்கடா என்னமோ புதுசா இருக்குடா நம்ம காட்டுல, இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது, அந்த வழி போகக்கூடாது, நம்ம வழக்கமா போறா போல போயிடுவோம் அப்படின்ன உடனே எங்கடா அது அப்படின்னு கண்ணன் அப்படி திரும்பி பார்த்தாராம். வாங்கடா எல்லாரும் அங்க போகலாம், டேய் அங்க போகக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்னு ஒரு குழந்தை சொல்லித்தான். கண்ணன் சொன்னார், அப்புறம் அட்வென்ச்சர்லாம் இருக்கணும், வாழ்க்கைன்னா த்ரில் இருக்க வேண்டாமா, ரொம்ப அழகா இருக்கு பாரு, இத்தனை நாள் பார்த்ததே கிடையாது, அது என்ன குகை அது, நம்ம காட்டுல வந்து எவனோ ஒருத்தன் இவ்வளோ சீக்கிரமா குகை போட்டிருக்கான்னா அது என்னன்னு நாம போய் பார்க்க வேண்டாமா, எல்லாம் வாங்கடா என் பின்னோடன்னு அழிச்சுட்டு போறாராம். இந்த குழந்தையும் போறது, வேண்டான்னு சொன்ன குழந்தை கண்ணா நான் வேண்டான்னு சொல்றேன் நீ கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்றதே தவிர அது கண்ணனுக்கும் ரெண்டு அடி முன்னாடி போயிட்டு இருக்கு. ஏன்னா கூப்பிட்டது கண்ணன் இல்லையோ, அதனால எல்லாருமா சேர்ந்து போறா. இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லுகிறேன். பராசர பட்டரும் அவருடைய சீடர் வேதாந்தி நஞ்சீயரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். நஞ்சீயர் பராசர பட்டர் இடத்துல கேட்டாராம், இந்த ஆழ்வார்கள் எல்லாம் மங்களாசாசனம் பண்ணும்போது, அதாவது பகவானுக்கு எந்த தீமையும் வரக்கூடாது என்று பல்லாண்டு பாடும்போது ராமனை விட கண்ணனுக்கே அதிகம் பாடி இருக்கிறார்களே, அது எதனாலே? ரொம்ப அழகான கேள்வி இது. கேள்வி அத்தனை அழகுன்னா பதில் பராசர பட்டரை போல இன்னொருத்தரால சொல்லவே முடியாது. எத்தனை அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு அழகா நமக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறா போல சொல்றார். அவர் என்ன சொல்றார், முதல்ல ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஒரு பக்கத்துல ராமன்னு எழுதுங்கோ, ஒரு பக்கத்துல கிருஷ்ணன்னு எழுதுங்கோங்கிறார். சரி, அதுக்கு மேல ஏன் ராமனை விட கண்ணனுக்கு அதிகமா பல்லாண்டு பாடியிருக்கா, இதுதானே கேள்வி, சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமனுக்கு கீழே ராமன் பிறந்த யுகம்ங்கிறது கிருத்தயுகத்துக்கு சதுயுகத்துக்கு அடுத்ததான திரேதா யுகம். அப்படின்னா கிருத்தயுகத்துக்கு அடுத்த யுகம்னு சொன்னாலே அது நல்ல யுகம் என்று தேறுகிறது. ஏன்னா கிருதயுகத்தை போல நல்ல யுகம் கிடையாது. அதற்கு அடுத்ததான திரேதா யுகமும் அந்த கிருத்தயுக அளவுக்கு இல்லைனாலும் ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல யுகம். அப்ப அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்களா? இப்ப இந்த பக்கம் கண்ணனுக்கு கீழே வாங்கோ. அவர் பிறந்தது கலிக்கு தோள் தீண்டியான துவாபர யுகம். இந்த கலிகாலத்துக்கு முன்ன இருக்கிற யுகமா இருக்கு. அப்ப அப்பவே கலிகாலத்தினுடைய லட்சணங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். அதை பத்தி ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு தடவை தர்மபுத்திரருடைய அரசவை, அந்த அரசவை யுதிஷ்டிரருடைய அரசவைக்கு ரெண்டு பேர் வந்தா. ரெண்டு பேரும் நண்பர்களை போல தெரிஞ்சா ரெண்டு பேர் வந்தா. ஆனா ஒரு வழக்கோட வந்துட்டா. என்ன வழக்குன்னா, ஒருத்தன் சொன்னான், சுவாமி என்னுடைய ஒரு காணி நிலத்தை நான் இவருக்கு விற்றேன். தர்மபுத்திரர் கேட்டார், அதுல ஏதாவது பிரச்சனையானார். இருங்கோ சுவாமி, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நிலத்தை அவருக்கு வித்துட்டேன், நிலத்தை அவர் வாங்கிட்டுட்டார், அவர் ஏதோ பயிர் செய்யறார், விவசாயம் பார்க்கறார், எனக்கு அதுல பிரச்சனை இல்லை. இப்ப திடீர்னு அவர் நேற்று என்கிட்ட வந்து என்ன தெரியுமா சொல்றார், சுவாமி உங்ககிட்ட வாங்கின நிலத்தை நான் உழுதுண்டே இருந்தேன், ஒரு இடத்துல இருந்து எனக்கு அப்படியே பொற்கலசம் கீழேந்து கிடைச்சது, பெரிய தங்கப்பானை கிடைச்சது, உள்ளுக்குள்ள நிறைய தங்க காசுகள்லாம் இருக்கு, நான் உங்ககிட்ட நிலத்தை தான் வாங்கினேனே தவிர நிலத்துக்கு கீழே இருக்கிற இந்த பொற்பாத்திரத்தை நான் வாங்கலை, நிலம்தான் எனக்கு சொந்தமே தவிர கீழே இருந்து கிடைச்ச இந்த பொற்கலசம் எனக்கு சொந்தமன்று, இது உமக்கு சொந்தமானது அப்படின்னு என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறார் சுவாமி. நான் எப்படி வாங்கிப்பேன்? நான் தான் நிலத்தை வித்துட்டேனோ இல்லையோ, எப்ப நிலத்தை வித்துட்டேனோ அப்ப அதற்கு கீழே இருக்கிறதும் அவரை சேர்ந்தது, அவர் பிடிவாதமா எனக்கு தான் தருவேங்கிறார். இதெல்லாம் கேட்கறதுக்கே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், வினோதமா இருக்கும், இப்படி கூட நடக்குமான்னுட்டு. அவர் இப்ப பேசுறார், சுவாமி இது ரொம்ப தப்பு சுவாமி நான் பண்றது. நான் நிலத்தை வாங்கினேன், நிலம் எனக்கு தான் சொந்தம், நான் ஒப்புக்கொள்கிறேன். இவர் பாவம் கீழே அது என்ன பொற்கலசம் இருக்குன்னு தெரிஞ்சா கொடுத்தார் அவர். அவர் தெரியாது தானே கொடுத்தார். இப்போ பொற்கலசம் கிடைச்சிருக்கு, அது அவரை சேர்ந்தது, அதை நான் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது தானே நியாயம். நான் கொடுக்க வந்தா வாங்கிக்க மாட்டேங்கிறார், நீங்கள் தான் ஒரு முடிவு சொல்லணும்னு கேட்டுட்டா. தர்மபுத்திரர் பார்த்தா ரொம்ப வினோதமான வழக்கமா இருக்கே, வழக்கா இருக்கே இது, இது எப்படி சொல்றதுன்னு தெரியலையேன்னு பார்த்துட்டு வேற சில அலுவல்கள் இருந்ததுனால அவர் என்ன சொல்லிட்டார், இந்த வழக்கு மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது, மறு விசாரணை தேதி குறிப்பிடாமல் நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். திரும்ப நோட்டீஸ் வரும் உங்களுக்கு, அன்னைக்கு வாங்க விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு எட்டு மாதம் கழிச்சு அவருக்கு ஞாபகம் வந்து அவளை கூப்பிடுங்கப்பா, ஏதாவது பண்ணிவிடலாம், வழக்கம் முடிச்சுடலாம், ரொம்ப நாளாக தேங்கி கிடக்கு. இன்னைக்கு மாதிரிலாம் அந்த நாளில் வழக்குகளை எல்லாம் அப்படியே தேங்க விட மாட்டார்கள், அப்பப்போ சொல்லிடுவா. அதுலேயும் சுக்ரீவன் ரொம்ப எக்ஸ்பர்ட்டுங்கிறா. தர்மபுத்திரராவது இப்போ ஆறு மாதம் எட்டு மாதம் இல்லையோ, சுக்ரீவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு வழக்குன்னு சொன்னால் கூட்டுன்னு வந்துட்டா இவன் பேரில் இந்த குற்றம்னு சொன்னால் முதல்ல அவனை தூக்கில் போட்டு வாங்குவோன்னு வரான். அப்பதான் சொல்லியிருக்கா, அவன் பேர்ல இந்த குற்றம்னு ஒருத்தர் சொன்னாலே அப்படியா குற்றமா, இவர் தான் குற்றம் சாட்டப்பட்டவரா, அழைச்சின்னு போங்கோ, தூக்கு மேடையில போய் தூக்கு போட்டுட்டு வாங்கோன்னு வாழாம். தூக்கு போட்டு அவரை முடிச்சுட்டு வந்த அப்புறம் விசாரணை தொடங்கப்படலாம். இதுக்கு மேல விசாரணை பண்ணி என்ன பண்றது, அவருக்கு தண்டனையே கொடுத்தாச்சு. இது சுக்ரீவனுடைய ஸ்டைலுங்கிறான். அதை போல இந்த இடத்துல தர்மபுத்தர் என்ன பண்ணார், எட்டு மாசம் கழிச்சு சீக்கிரம் முடிச்சுடலாம், அவளை வர சொல்லுங்கன்னார். அவ வந்தா. வந்த உடனே முதலாம் அவர் நிலத்தை விற்றவர் சொன்னார், சுவாமி வீட்டுக்கு போய் இந்த எட்டு மாசம் நல்லா யோசிச்சு பார்த்தேன் நான் நான் நிலத்தை தான் கொடுத்தேன், கீழே இருக்கிற பொற்கலசத்தை நான் அவருக்கு விற்கலை, அவர் சொல்றது சரிதான், அந்த பொற்கலசம் அவர் எனக்கு கொடுத்தால் நான் பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன்னார். இப்போ அவர் பேசினார், நானும் எட்டு மாதம் ஒன்றும் வீட்டில் போய் சும்மா தூங்கிண்டு இல்லை, நானும் நல்லா யோசனை பண்ணித்தான் பார்த்தேன், எப்போ நான் நிலத்தை வாங்கினேனோ அப்போ அதற்கு கீழே இருக்கிறதையும் சேர்த்து தான் நான் வாங்கியிருக்கேன், இந்த பொற்கலசம் எனக்கு தான் சொந்தம்னார். அட பாவிகளா, ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களே, போன வாட்டி அவர் கொடுக்குறாருன்னா இவர் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார், இந்த வாட்டி இவர் வாங்கிக்கிறேன்னா அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்றார், இப்படி மாறி மாறி பேசினா என்ன பண்றது? மந்திரியை பக்கத்துல கூட்டாராம். ஏன் இவா இப்படி மாறிட்டா சுவாமி, ஆறு மாசம் எட்டு மாசம் முன்ன இருந்தா போல இப்ப இல்லையே, எதனாலே? அவர் மெதுவா சொன்னாராம், அப்போ துவாபர யுகம் நடந்துட்டு இருந்தது சுவாமி, இப்ப கலியுகம் ஆரம்பிச்சுடுத்து, இதோ நன்னா தெரியறது பாருங்க, இவ ரெண்டு பேரை பார்த்தாலும் அப்ப கலியினுடைய பிரபாவம். அப்ப கண்ணன் பிறந்ததுங்கிறது கலிக்கு தோள் தீண்டியான துவாபர யுகத்துல பிறந்திருக்கார். இது எழுதிண்டாச்சா? அடுத்தது பாருங்க, பிறந்த ஊர் எது அப்படின்னால் ராமன் பிறந்தது அயோத்தியை. அயோத்தியைக்கு என்ன சிறப்பு? ஒருவராலும் வெல்ல முடியாத பட்டணம், அதுதான் அயோத்தி. யாராலையும் ஜெயிக்க முடியாது. யாராவது ராமனுக்கு தீங்கு நினைக்க முடியுமா? நினைக்கவே முடியாது. ராமன் கிட்டையே வர முடியாது. இந்த இடத்துல எழுதுங்கோ, கம்சனுக்கு பக்கத்திலேயே பிறந்திருக்கார். இப்போ தூய பெருநீர் யமுனைத்துறைவன் அஞ்சாவது பாசுரம் பாடினாலும் இல்லையோ, அன்னைக்கு சொல்லாத ஒரு அர்த்தத்தை இன்னைக்கு சொல்றேன். அது என்ன தூய பெருநீர் யமுனை?
யமுனைக்கு என்ன அத்தனை பெருமை அப்படின்னால், கோதாவரிக்கு இருக்கிற ஒரு குற்றம் யமுனைக்கு இல்லைன்னு வியாக்கியானம். இருக்கிற நதியெல்லாம் விட்டுட்டு கோதாவரியை இழுத்துன்னு வந்து அங்க அந்த கோதாவரியை வம்புக்கு இழுக்கிறா. இந்த கோதாவரிக்கு ஒரு இழுக்கு உண்டு, இந்த கோதாவரிக்கு ஒரு ஒரு களங்கம் உண்டு, அது யமுனைக்கு இல்லை. கோதாவரிக்கு என்ன களங்கம்னால், சீதையை ராவணன் அபகரித்து கொண்டு போன போது சீத்தை கையை கூப்பி சொல்றாளாம் கோதாவரியை பார்த்து, ஹம்சகாரின் ஹம்சகாரண்ட வாக்கீர்ணாம் வந்தே கோதாவரிம் நதீம் க்ஷிப்ரம் ராமாய சம்சத்வம் சீதாம் ஹரதி ராவணா. என்ன ராவணன் அபகரித்து கொண்டு போகிறான் என்று தயவு பண்ணி ராமன் கிட்ட சொல்லு சொல்லியிருக்கா சீத்தை. ஆனா கோதாவரி என்ன பண்ணித்தான், நமக்கு எதுக்கு வம்புன்னு இருந்துடுத்து, வாயே திறக்கல, சொல்லுன்னு கை கூப்பி பிராட்டி சொல்லி இருக்கிறாள். நமக்கேன் வம்புன்னு வாய் மூடின்னு இருந்துடுத்து, பதிலே பேசல. ஆனா யமுனை பாருங்க, கம்சன் வீட்டு புழக்கடையில ஓடுற நதி. வசுதேவர் கண்ணனை தூக்கிண்டு போறார். எங்கேயோ இருக்கிற கோதாவரி எங்கோ லங்கேஸ்வரனான ராவணனுக்கு பயந்து ராமன் கிட்ட சீத்தையை பத்தி பேசவே இல்லை. கம்சன் வீட்டு கொல்லப்புறத்துல ஓடுகிற நதி அது வசுதேவரை பார்த்து சொல்லித்தான், அவன் கிடக்கிறான்டா நீ குழந்தைய அழிச்சின்னு போன்தான். எப்படி கம்சன் அவன் இருக்கான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு எவன் வீட்டு பின்னாடி ஓடுகிறதோ அந்த நதியாகிற யமுனை அவனை கண்டு கம்சனை கண்டு பயப்படலை. அதனால தான் தூய பெருநீர் யமுனை. கோதாவரிக்கு இருக்கிற இழுக்கு களங்கம் அது யமுனைக்கு இல்லைன்னு வியாக்கியானம்.